வணங்குவது. காலை எந்திரிக்கும் போதே அகத்தீச நாமத்தை சொல்றது, ஞானிகள் நாமத்தை சொல்றது, சொல்லிக்கிட்டே சொல்ல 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 என்னாகும்? சிந்தை தெளிவடையும். ஆமாம், நாம் வந்து வந்த நாம் இந்த பிறவி உயர்ந்த பிறவி பெற்றிருக்கிறோம். இந்த பிறவியை தக்கவாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும், தக்கவாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏமாறக்கூடாது. ஒரு நாள் பூஜை செய்யாமல் விட்டாலும் பிரச்சனை வந்துடும். ஒரு நாளைக்கு அன்னம் செய்யாமல் அன்னதானம் செய்யாமல் இருந்தாலும் பிரச்சனை வரும். அப்படிங்கிற உணர்வு அந்த திரு துறவி ஆகிய துறந்த எல்லாவற்றையும் துறந்தவருடைய பூஜை செய்ய பூஜை செய்ய தான் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். நாளை வீணாக்கக்கூடாது, நாளை வீணாக்கக்கூடாது, எப்படியா ஜென்மத்தை கடை தட்டணும், நாளை வீணாக்கக்கூடாது, என் உயிருக்கு இடையூறு செய்யக்கூடாது அப்படிங்கிற உணர்வு வரும். அப்போ என்ன செய்வோம்? துறவி அவர் ஞானிகள் எல்லாம் பூஜை செய்ய பூஜை செய்ய அந்த எல்லாம் சரியாக போகும். அப்போ அது ஏன் பூஜை செய்யறோன்னா சரியா இப்போ பூஜை அருள் என்ன அருள் என்ன செய்யும்? சிறந்த அறிவை தரும்.
உத்தமர்களாய் மக்கள் வாழ்ந்து உலகை வென்று ஞானம் காண இத்தரையில் அரங்கன் குடிலை என்றும் தொடர்ந்து வருதல் வேணும். வேணுமப்பா உந்தன் மூலம் வினை அறுக்கும் வல்லமைகள் ஞான பண்டிதனை அருள் வடிவாக நல் துணை கொண்ட அரங்கா. அரங்கா உன்னை பல அவதார ஆறுமுகன் வடிவாய் மக்கள் காண வரங்கள் பெற்று வந்தாய் நீயே, வணங்கி உன்னை வரவே மாற்றம். அரங்கா உன்னை பல அவதார ஆறுமுகன் வடிவாய் மக்கள் காண வரங்கள் பெற்று வந்தாய் நீயே, வணங்கி உன்னை வரவே மாற்றம் வரவே.